To Prabha G V T three sixty. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஓரெழுத்து ஒரு மொழி பார்க்கலாம். ஒரு எழுத்து பொருள் தரும் சொல்லாக இருந்துச்சுன்னா அதுதான் வந்து ஓரெழுத்து ஒரு மொழின்னு சொல்லுவாங்க. தமிழில் மொத்தம் எத்தனை ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருக்குது. அது சொன்னது யாருன்னா பவணந்தி முனிவர் சொல்லியிருக்காரு. அவர் எந்த இவர் எழுதிய நூல் பார்த்திங்கன்னா நன்னூல். அதாவது நோ து அப்படிங்கிற ரெண்டே எழுத்து, அந்த நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழியில் நோ து அப்படிங்கிறது மட்டும்தான் பார்த்திங்கன்னா குறில் எழுத்துக்களாகவும் மற்ற மா நாற்பது எழுத்துக்களும் நெடில் எழுத்துக்களாக காணப்படுது. பாருங்கள் என்னென்னு பார்க்கலாம். இப்போ ஆ அப்படிங்கிறது பசு, ஈ கொடு, ஆ அதாவது ஆன்னு அம்மான்னு கத்துறது ஃபஸ்ட்டு வந்து பசு தான். ஈ பல்ல காட்டாத கொடு ஃபஸ்ட்டு அப்படிங்கிறாங்க. ஈ கொடு. ஊ இறைச்சி, ஊ அதாவது இறைச்சி சாப் அதாவது மாடு ஆடுக்கெல்லாம் சங்கு ஊதிட்டாங்க, ஊன்னு ஊதிட்டாங்க, அது இறைச்சியாக நமக்கு கிடைக்கிது அப்படின்னு நமக்கு வச்சுக்கலாம். ஏ அம்பு, ஏ அம்பு அம்பு வருதுடா ஓரமாக நில்லுடா அப்படின்னு கத்துறோம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஐ தலைவன், ஐ ஐ என் தலை பாரு நல்லா இருக்குது, ஹேர் பாருங்க நல்லா இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். ஐனா தலைவன். ஓ மதகு நீர் தாங்கும் பலகை, ஓ ஓடம் ஓடம் போது ஓ ஓன்னு கத்திக்கிட்டு போகிறாங்க, இதில் பலகையில் உட்காந்துக்கிட்டு போகிறாங்க அப்படின்னு நாம வச்சுக்கலாம். மதகு நீர் தாங்கும் பலகை. கா சோலை, காக்காலாம் சோலையில் உட்காந்து நம்ம குயில் தான் நம்ம பார்ப்போம் அதிகமாக சொல்லுவோம். ஆனால் சோலையில் வந்து காக்காவும் இருக்கும். அப்போ கா வந்து சோலை. கூ பூமி, இந்த பூமியில் வந்து கூ கூன்னு கத்தும் போது காலையிலங்காட்டி செமையாக இருக்கும். அப்போ கூங்கிறது பூமி. கை ஒழுக்கம், கை வந்து நம்ம அரசு அதிகாரி ஆன பிறகு கையில் வந்து எந்த ஒரு அமௌண்ட்டும் அதாவது என்ன சொல்லுவாங்க ஒழுக்கமாக இருக்கணும், நம்ம சம்பளத்தை மட்டும் நம்ம வாங்கிட்டு இருக்கணும். அப்போ கையினாவே ஒழுக்கம். கோ அப்படிங்கிறது அரசன் நமக்கு தெரியும். சா சானா சாதல் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இறந்து போ. சி இகழ்ச்சி, அதுலேயே வரும் சி இகழ்ச்சி. அடுத்தது சே, ச அவங்க எவ்வளோ உயர்வாக வளந் வாழ்ந்துட்டாங்க பாருங்க. சே உயர்வு, சே உயர்வு. சோ மதில், சோ ஐயோ சோன்னு அந்த மதில் மேலே உட்காரம்பா அவ்வளோ டயர்டாக இருக்குது அப்படின்னு நாம வச்சுக்கலாம். தா கொடு, தீ நெருப்பு, இதெல்லாம் தெரியும். தூ தூய்மை, தூணு துப்பாத சுற்றி இருக்கிற இடத்துல வந்து தூய்மையாக வச்சுக்கோங்க. தே கடவுள், தேவன், தேனா தேவன், இங்கே வந்து கடவுள் நாம வச்சுக்கலாம். அடுத்தது தை தைதல், தை வந்து தையிலே வரும், அப்போ தைதல். அடுத்தது நா நாவு, நா நாவு நாக்கு, ஓகேங்களா. அடுத்தது நீ அப்படிங்கும்போது முன்னிலை ஒருமை. அடுத்தது நே அண்ணே அப்படின்னு நே நே அப்படின்னு செந்தில் கூப்பிடுவாங்களே, அந்த ஒரு அன்பு இருக்கும். அவங்க அண்ணா அப்படின்னு கூப்பிட்றத விட நே அப்படின்னு கூப்பிடும் போது ஒரு அன்பு இருக்கும். அப்போ நே அன்பு. நை இழிவு, நை நை நைன்னு பேசாத, அப்படியே இழிவாக இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நை இழிவு. நோ வறுமை, நோ எனக்கு வறுமையே வேண்டாம், நோ அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த நோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க நோ வந்து நோய். அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா குறில் வரும்போது நெடில்ல வரணும். ஓகேங்களா? அப்போ நோ அப்படிங்கிறது அங்கே நோய். இங்கே நோ எது வேணாம், வறுமையே வேண்டாம். இங்கே நெடில்ல வந்து நம்ம நோன்னு வரும்போது அங்கே வறுமை வரும். பா பாடல், பூ மலர், பே மேகம். பே அதாவது எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா மேகத்துலேருந்து மழை பெய்யுது, மேகத்துலேருந்து மழை பே பெய்யுது. ஓகேங்களா? பை இளமை, இளமை காலத்திலே பை நப்புற அளவுக்கு வந்து பணத்தை சம்பாதிக்கணும். இளமை காலத்தில் பை நப்புற அளவுக்கு பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு நமக்கு வச்சுக்கணும். ஸ்போ செல், மா மாமரம், மீ மீவான் படம் வருகிறது பாருங்க, மீவான் படம்னு வந்திருக்கு. அப்போ மீவான். மூ மூப்பு, மே அன்பு. அண்ணே அப்படிங்கிறதும் ஒரு அன்பு இருக்கும். மே அப்படிங்கிறதும் மே மே அப்படின்னு ஆடு கத்து இல்லைங்களா, அந்த ஆடு கத்துறதும் பார்த்திங்கன்னா ஒரு அன்பு இருக்கும். மை அஞ்சனம், அஞ்சு ரூபாய்க்கு மை வாங்குகிறோம். மோ முகத்தல், மூந்து பாரு, மோர் இருக்கான்னு பாரு, மூந்து பாரு. அப்போ மோனா முகத்தல். யா அகலம், யா யார் அது அகலம், அதாவது நல்லா அகலம் பண்ணுறாங்க அப்படின்னு நாம் வச்சுக்கலாம். வா அழைத்தல், வி மலர் தெரியும். வைபுல், வை ஃபுல்லாக சாப்பிட்டுட்டேன், இது ஓரமாக வை அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன், வை ஃபுல். வவ் கவர், வவ் இந்த கவரை பார்த்தாவே வவ் வவ்வுன்னு கத்துற அப்படின்னு கவர். ஓகேங்களா? கவர் பண்ணுங்க, இல்லைன்னா டென்ஷன் ஆயிடுவாங்க. அப்போ வவ் கவர். நோ அப்படிங்கிறது நோய். தூங்கிறது உன். ஓகேவா? துப்பாத குழந்தைங்கள்லாம் சாப்பாடு சாப்பாடு ஊட்டி விட்டா தூன்னு துப்பு இல்லைங்களா? அப்போ ஊ உன். தூன்னு வந்தால் தூய்மை, வெறும் தூ வந்தால் உன். ஓகேங்களா? இதுதான் நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், உயிரெழுத்துக்கள் ஆறு இருக்குது, மாங்கிற எழுத்துல ஆறு எழுத்து இருக்கும். ஆனால் ப த ந, ப த ந வந்து அஞ்சு லெட்டரும், க ச வ அப்படிங்கிறது நாலு லெட்டரும், அதே யா நோ து இதெல்லாம் ஒவ்வொரு லெட்டரும் காணப்படுது ஓர் எழுத்து ஒரு மொழியில். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அப்படி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.